kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ பார்வதி தேவியும் கடைபிடித்த விநாயகர் சதுர்த்தி விரதத்தை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
விநாயகப் பெருமானுக்கு உகந்த விரதமாக சதுர்த்தி விரதம் இருப்பதால் இந்நாளில் விரதமிருந்து வழிபடுபவர்களின் வேண்டுதல் அனைத்தையும் விநாயகர் நிறைவேற்றி வைப்பதாக ஐதீகம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த விநாயகர் விரதத்தை தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், பிரம்மதேவர், சரஸ்வதி, மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, முருகன் உள்பட பலரும் கடைபிடித்ததாக புராணங்கள் கூறுகிறது. இந்நிலையில் பார்வதி தேவியும் விநாயகர் சதுர்த்தி விரதம் இருந்ததாக கூறப்படுவதை அடுத்து எதற்காக அவர் சதுர்த்தி விரதம் இருந்தார் என்பதையும் நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். தட்சனின் மகளாக பிறந்த பார்வதி தேவி தட்சன் ஒரு முறை யாகம் நடத்திய போது மருமகனான சிவபெருமானை அழைக்காமல் அவமரியாதை செய்தான். தந்தையின் செயலை தட்டி கேட்டதற்காக சிவபெருமான் கூறியதையும் மீறி சென்றபோது தட்சனால் அவமானமடைந்த அந்த யாக குண்டத்திலேயே விழுந்து உயிர் துறந்தாள். அதன் பிறகு பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்து பார்வதி என்னும் பெயருடன் வளர்ந்து வருகையில் கைலாயநாதரை மணம் புரிய விரும்பினாள். மகளின் விருப்பத்தை அறிந்த பர்வதராஜன் விநாயகர் சதுர்த்தி அன்று விரதமிருந்து வழிபட அவளது விருப்பம் நிறைவேறும் என்று கூறினார். தந்தை கூறியபடியே தங்கம் மற்றும் களிமண்ணால் செய்த 2 விநாயகர் சிலையை அருகருகில் வைத்து ஆகம விதிப்படி பூஜை செய்து வந்தாள். ஆவணி மாத அமாவாசைக்கு அடுத்த சதுர்த்தியில் பூஜையை தொடங்கி பௌர்ணமிக்கு அடுத்த சதுர்த்தி வரையிலும் தினமும் பூஜை செய்தாள். சதுர்த்தி பூஜை செய்த பிறகு களிமண்ணால் செய்த விநாயகர் சிலையை மேலதாளத்தோடு ஊர்வலமாக எடுத்து சென்று நதியில் கரைத்தாள். 15 நாட்களும் முறையாக விநாயகர் விரதம் இருந்ததால் தான் விருப்பப்படியே கைலாயநாதரை மணம் புரிந்தாள். அன்னை பார்வதி விரதம் இருந்தபடியே நாமும் விநாயகர் சதுர்த்தி விரதம் இருப்பதால் வாழ்வில் வளங்கள் சேரும், சிறந்த கல்வி அறிவு, தெளிந்த ஞானம் கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி விநாயகரை வணங்கி காலை முதல் மாலை வரை எந்த உணவையும் உட்கொள்ளாமல் விநாயகர் புராணம், விநாயகர் அகவல் படிப்பது நல்லது. அதைத் தொடர்ந்து சதுர்த்தி விரதம் இருப்பதை விநாயகரிடம் தெரிவித்து எந்தவித தடையும் இல்லாமல் அருள் புரிய வேண்டுகிறேன் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். பின்னர் விநாயகருக்கு நெய், சர்க்கரை, எள் சேர்ந்த கொழுக்கட்டைகளை தயாரித்து நிவேதனம் செய்ய வேண்டும். அதன் பின்னர் விரதத்தை முடித்து இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் அவரவரால் முடிந்த அளவு தானம் செய்வது சிறப்பாகும். விநாயகர் சதுர்த்தி விரதத்தை பார்வதி தேவி கடைபிடிக்கும்படி யார் கூறியது என்று நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.